Tirupur dollar city நியூஸ்னுடைய தலைவர் விநாயகமூர்த்தி அவர்களுக்கு வணக்கம். நான் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் சிவகுமார் நிர்மல் கார்ட்டூன் திருப்பூருங்க. இந்த மத்திய அரசாங்கம் எங்களுக்கு ஒரு சலுகை கொடுத்தாங்க. அதாவது இதுவரைக்கும் நாங்கள் வாங்கியிருக்கிற ரா மெட்டீரியலுக்கு பேப்பருக்கு 12% டேக்ஸ் வாங்கி நாங்கள் வாடிக்கையாளருக்கு அட்டைப்பெட்டியை தயார் பண்ணி விற்கும்போது 18%க்கு விற்றுட்டு இருந்தோம். நாங்கள் அதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அது எலெக்ஷனுக்கு முன்னால் வச்சோம், பார்த்து நாங்கள் ஒரு கன்சிடர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது GST council மீட்டிங்கில் வாங்கும் பொருளுக்கு 12% இருந்தது அப்படியே நாங்கள் அட்டைப்பெட்டி தயாரித்து விற்கும் பொருளுக்கும் 12% மாற்றிட்டாங்க. அதுக்கு மிக்க மிக்க நன்றி. எங்களுக்கு அதை ஒரு சுமையிலிருந்து குறைச்சிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்துக்கு மிக்க நன்றிங்க. அதே மாதிரி இந்த EBயை தமிழக அரசு ஏதோ ஒரு வழியில் இந்த MSME செக்டாரில் இருக்கிற அட்டைப்பெட்டிக்கு ஒரு சலுகை கொடுத்தாங்கன்னா மிக்க நன்றி.